Hi friends, this number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா லால்குடி பக்கத்தில் உள்ள மகிழம்பாடிங்கிற ஒரு ஏரியா நிற்கிறோம். அங்கே வந்து ஒரு 1400 சதுர அடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அதோட இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களுடைய இன்ஸ்டா ஐடியையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது ஸ்பெசிஃபிக்காக இந்த மார்பிள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. வீடு நல்ல தரமாக இருக்கும். இந்த வீடு கட்டி ஒரு 8லேருந்து 9 வருஷமாச்சு. இது உள்ள பியூர் தேக்கு. வீட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ வீட்டுக்கு இது ஒரு பெரிய ஹாலு. இந்த ஹாலில் இந்த மார்பிள் டைமண்ட் வரணுங்கிறதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இந்த வீட்டில் பயன்படுத்திருக்க மெட்டீரியல்லாம் குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு நல்ல தெளிவாக இருக்குது. நம்ம ஹாலில் நிற்கிறோம். இது ஆப்போசிட் கிச்சன் ஏரியா. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பட்ஜெட் வெறும் 40 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இப்படி வீடு அமையாது. 14 சதுரம் இடம். இது கிச்சன் ஏரியா. இது ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான். பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது தோட்டம் போடுறதுக்கு. ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக கப்போர்ட் போட்டாங்க. இது முதற்கொண்டு தேக்கு. பின்னாடி கிட்ட ஒரு தோட்டம் போடுறதுக்கு இடம் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதோட பட்ஜெட் வெறும் 40 லட்சம் தான் சொல்கிறாங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.